அனைவருக்கும் வணக்கம். மணிவாசகர் பதிப்பகம் நடத்தும் இந்த இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழாவினுடைய தலைவர் அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய நல்லியார் அவர்களே, நூலாய்வு செய்வதற்காக இங்கு வருகை தந்து எனக்கு முன்னர் அருமையாக நூலாய்வு செய்த பேராசிரியர் முத்துவேலர் அவர்களுக்கும் நம்முடைய அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அமுதசுரபியினுடைய ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். அம்மா வந்திருக்காங்க. சுருக்கமாக பேசுறதுக்காக இப்போ பால சீனிவாசன் அன்பு சகோதரர் வந்திருக்காரு. நான் வரும்போது அம்மா ரொம்ப அழகாக முன்னாடி வரலையேன்னு எனக்கு வருத்தமாக இருந்தது. அவ்வளோ அழகாக பண்ணீங்க. உங்களுக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நூலாசிரியரை பற்றி மாத்திரம் முதல்ல சொல்கிறேன். அடுத்து மணிவாசகர் பதிப்பகத்தை 2 நிமிஷத்தையும் முடிச்சிடுறேன். நூலாசிரியர் ரொம்ப ஆழமான தமிழ் அறிவு மிக்க நூலாசிரியர். அவங்க எளிமையாக எழுதுகிறாங்களே தவிர அழகாக பேராசிரியர் சொன்னார், திருவையாற்றுல அரசர் கல்லூரியில் படித்ததுனால அவங்க அப்பாவுடைய ட்ரைனிங்னால ஒரு இலக்கண குறிப்பு கேட்டோம்னா நூற்பாவை சொல்லுவாங்க. அதுதான் அவங்களுடைய சிறப்பு. இது அனுபவிக்கணுன்னா இப்போ ஜூனியர் அவ்வை தான் எங்களுக்கு இருக்கார். அவ்வை தான் அவ்வளோ அழகாக கேள்விகளை கேட்பார். அழகாக அம்மா அப்படி நூற்பாவை சொல்லி விளக்குவாங்க, சிரிப்பார். எனக்கு அதுதான் இப்போ நீங்கள்லாம் பேசும்போது எனக்கு அது நினைவுக்கு வந்தது. அவ்வளவு ஆழமாக திருக்குறளை நீங்கள் பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு எவ்வளோ பேர் உரை செஞ்சுருக்காங்க. பழைய உரையாசிரியர்களுடைய உள்ளத்துக்குள்ளே போய் குறிப்பாக பரிமேலழகருடைய வழி நின்று அந்த மரபு மாறாமல் அந்த கருத்தை எளிய தமிழ் நடையில் எடுத்து சொல்லக்கூடியவர்கள். ஆனால் அவருக்கான அங்கீகாரத்தை நாம் இன்னும் வழங்கலை. நாம் இது நாம் தவறி இருக்கிறோம். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் எல்லா சான்றோர்கள் முன்னிலையில் திருக்குறள், அவங்களுடைய திருக்குறளுடைய பணிக்காகவே ஒரு பெரிய விருது நாம் கொடுக்கணும். இது கட்டாயமாக நம்ம தமிழ் வளர்ச்சி கழகத்துடைய அறங்காவலர் இருக்கார், தலைவர் இருக்கார், எல்லா பெரிய சான்றோர்கள் இருக்காங்க. நான் கட்டாயமாக இப்போ உள்ளவங்களோட வந்து நான் ஆலோசனை பண்ணி கட்டாயமாக அந்த அங்கீகாரத்தை நம்ம வழங்கினா தான், அவங்கள பாராட்டினா தான் நமக்கு பெருமை. திருக்குறளுக்கு அவ்வளவு பணி செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுடைய சிறு சிறு நூல்கள்லாம் ஒரு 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 பக்கத்துலேயே நிற்க வைக்கும். அப்படியெல்லாம் நான் சிந்தித்து படிச்சிருக்கிறேன். இது நான் 4-5 நூல்களை நான் வெளியிட்டிருக்கிறேன். சிறந்த தமிழறிஞர் அவங்க.
அவங்களுடைய அப்பா மரபு வழி மாறாத தமிழறிஞர். ஒரு சிறப்பு என்னன்னா, அவங்களுடைய நூல்களை தொடர்ந்து நம்முடைய மணிவாசகருடைய பதிப்பகம் வெளியிடுறது நமக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி தருது. 3 தலைமுறை நம்ம குங்குலியம் ஐயா, அதுக்கப்புறம் பேராசிரியர் மெய்யப்பனார். குங்குலியம் ஐயா எங்கள் நம்ம ஊரணிகளோடு வருவாங்க. நான் சின்ன வயசுலேருந்து பார்ப்பேன். அப்புறம் வள்ளலாருடைய உணர்வு எங்களுக்கெல்லாம் வந்தது அவங்களால தான். அதுக்கப்புறம் மெய்யப்பனார் ஒரு முறை அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு என்னை சைக்கிளில் டபுள்ஸில் கூப்பிட்டு போனார், எங்கே சிதம்பரத்தில். அது மறக்க முடியல. 3வது தலைமுறை இப்படி தமிழ் பணி செய்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நான் 3வது தலைமுறை, இவங்க தாத்தா இருக்காங்க பாருங்கள், அவ்வை துரைசாமி பிள்ளை ஐயா, அவங்க உரை செய்யும்போது அருட்செல்வனுடைய வீட்டில் போய் நான் பார்த்துருக்கிறேன். ஒரு நாள் நல்ல மழை ஒழுகிறது மேலே, அந்த அவுட் ஹவுஸில் தங்கியிருந்தாங்க. நல்ல குளிர் ஜுரம் தாத்தாவுக்கு. அப்போ தான் நான் படும் பாடு சிவனே உலகர் நவிலும் பஞ்சுத்தான் படுமோ என்னத்தான் படுமோ சொல்லத்தான் படுமோன்னு வள்ளல் பெருமானுடைய பாட்டு. அந்த பேனாவை மூடி வச்சுட்டு 2 நாளாக தொடலை, இதுலேயே நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி அழுது காமிச்சாங்க. நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறேன். அப்புறம் ஔவை அவர்களோட 40 ஆண்டு காலம் மேலே நாங்கள்லாம் தொடர்ந்து பயணித்தவங்க. அவங்க இடத்துல இவங்களுடைய பணி டி நகர் அவங்க வீட்டில் ஆஃபீஸில் அவ்வளவு தமிழ் பணி செய்தவர்கள். அவங்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய அங்கீகாரம் கொடுக்கணும், நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். அது கட்டாயமாக கொடுப்போம், அவங்களோட துணை நிற்போம், கடைசி வரலும் துணை நிற்போம் என்று சொல்லி இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு பல அறிஞர்கள் பேசினாங்க. நம்முடைய அமுதசுரபியினுடைய ஆசிரியர் ஆய்விலேயே பெரிய அறிஞர், அவருடைய பேச்சை நீங்கள்லாம் கேட்கறதுக்கு இருக்கீங்க, நானும் சேர்ந்து கேட்கறதுக்கு ஆவலாக இருக்கிறேன்னு சொல்லி நிறைய நேரத்தை எடுத்துக்காத. நான் நூலை பற்றி பேசணும்னு நினச்சேன், அவங்கள பற்றி நிறைய பேசணும்னு நினச்சேன். ஏன்னா அவங்களுடைய மேடை இது. இந்த மேடையில் எனக்கும் ஒரு வாய்ப்பு தந்து என்னையும் வாழ்த்துறதுக்கு ஒரு வாய்ப்பு தந்த அம்மையார் அவர்களுக்கு நன்றி சொல்லி அனைவருக்கும் நன்றி, மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புலவராகவும் புரவலராகவும் இருக்கக்கூடிய ஐயா தமிழ்வேல் சிவாலய மோகன் அவர்கள் சிறந்ததொரு வாழ்த்துரையை வழங்கியிருக்கின்றார்கள். அடுத்ததாக நாம் அழைக்கவிருப்பது அருந்தமிழ் கட்டுரைகள் என்கிற நூலுடைய ஒரு நூல் திறனாய்வை செய்வதற்காக இதழ் இலக்கிய ஏந்தல், தமிழ் ஞான வாரிதி, தெய்வத்தமிழ் மாமணி, தமிழ் நிதி, கலைமாமணி டாக்டர் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள் அமுத சுரபியினுடைய ஆசிரியர். அரிய தகவல்களுடைய ஒரு அமுத சுரபி என்றே இவரை சொல்லலாம். இந்திரா பார்த்தசாரதி நாடகங்களை ஆய்வு செய்து டாக்டர் பட்டம் பெற்றவர்.
இலக்கிய ஆன்மீக சொற்பொழிவாளராகவும் விளங்குகிறார். அவருடைய சிறப்புரையை இப்பொழுது நாம் அனைவருமே கேட்க ஆவலாக இருக்கின்றோம். அவரை இப்பொழுது மேடை தானே கிளம்பி வந்து விட்டார், பேசத் தொடங்க இருக்கிறார். வாழ்த்துங்கள். கை கரம் ஒழுகி.